Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். பொதுவாக சுக்கிரன் அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த சுக்கிரனானவர் ஒரு ராசியிலையும் 30 நாட்கள் இருப்பார், ஒரு மாதம் இருப்பார். அதுபோல் இப்போது சுக்கிரன் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசியான தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறப்போகிறார். அதுவும் கேட்டிங்கன்னா 20/5/2024 இருந்து 13/6/2024 வரைக்கும், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் 12 ராசிகளுக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் இந்த பதிவில் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்னு தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். பொதுவாக சுக்கிரன் மாதம் மாதம் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் தான். இது சமீப காலமாக இப்போது மாசத்து கிரகத்தோடைய பயிற்சியும் பார்த்துட்டு வராங்க. அது கண்டன் கிடைக்குதோ கிடைக்காததோ அப்படின்றது கூட இல்லை. ஆனால் நவ கிரகத்தையுடைய பயிற்சியும் சொல்கிறது தான் நல்ல ஒரு ஜோதிடனுக்கு விசேஷமான நன்மை தரும். ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே நாள்தோறும் நவகிரகத்தை பற்றி தான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துன்னு வராங்க, அதனுடைய பலாபலன் சொல்லிட்டு வராங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்படப்படும் நன்மை தீமை கூட அவங்க தீர்த்துக்கிறாங்க. அதுக்குண்டான உபாயங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த துறைக்கு வராங்க. அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிர பயிற்சியை சொல்கிறத நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் இல்லாத சுக்கிர பயிற்சியாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்க போகிறது. அஷ்டலக்ஷ்மி யோகம் தரும் சுக்கிர பயிற்சி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சுக்கிரன் மேச ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசிக்கு வருகிறார். ரிஷபராசி சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. அப்போ கிருஷ்ணன் இருந்தால் லக்ஷ்மியும் அங்கே தான், அவரோட தான் இருப்பாள். அந்த லக்ஷ்மி யாரு? சுக்கிரனுடைய அதிதேவதையாக சொல்லப்படுகிறாள். அப்போது அந்த லக்ஷ்மியும் அங்கே இருக்கிறார். கிருஷ்ணருடைய வீட்டில் அந்த சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வரார். அப்போ எவ்வளோ சந்தோஷமான விஷயம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருள், மகாலட்சுமியோட அருள், அஷ்டலட்சுமியோட அருளும் கிடைக்க போகுது இந்த ராசிக்காரங்களுக்கு. இந்த ராசிக்காரங்க மட்டும் இல்லை, அந்த சுக்கிரனவர் பார்க்க ராசிகளையும் இருக்கக்கூடிய இடத்துடைய பலன்களையும் சொல்லி விரிவாக எடுத்து சொல்லி, இந்த சுக்கிரனானவர் அசுரகுருவார், அசுரர்களுக்கு தலைவனான அசுரகுரு என்று போற்றப்படுகிறார். அவர் இப்போ யாரோடு சேர்ந்திருக்கிறார்? தேவகுரு என்று சொல்லப்படுகின்ற பிரகஸ்பதி ஆகிய குருவோடு சேர்ந்திருக்கிறார். இது பெரிய விசேஷம். இது மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் கேட்கலாம், தேவகுருக்கும் அசுரகுருக்கும் பகைதானே, அவங்க எப்படி நல்ல பலன் தருவாங்க? அங்கே தான் விஷயம் இருக்கு. நல்லா கேட்டுங்க. ஒரு போட்டின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு பேராசை பொறாமையெல்லாம் இருக்கும். ஒரு அரசாங்கத்துக்கு கூட விடுங்க, ஒரு அரசாங்கம் ஒரு உதவி பண்ணிச்சுன்னா மக்களுக்கு அது எதிர்கட்சி தலைவரும் பண்ணுவார். ஏன்னா நாளைக்கு அவர் வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் மக்களுக்கு செய்வார். போட்டி போட்டுன்னு செய்வாங்க. இவர் ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்வார். அப்போ கண்டிப்பாக அப்போ குரு ஒன்று செஞ்சால் சுக்கிரன் ஒன்று கண்டிப்பாக செய்வார், சுக்கிரன் செஞ்சால் குரு செய்வார். போட்டா போட்டி தான் அங்கே நிலவ போகுது. போட்டி போட்டுன்னு அவங்க பலன்களை கொடுக்க போகிறாங்க. நீ கொடுக்க போறியா, நான் கொடுக்க போறியா அப்படின்னு தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த இப்பேற்பட்ட விசேஷமான சுக்கிர பயிற்சியை கவனமாக கேட்டு நீங்கள் நற்பலனை பெறணும். இதை விட்டுட்டா அதுக்கப்புறம் ரொம்ப வர்றது கஷ்டமான விஷயம். ஏன்னா குருவோடு சேர்றது கஷ்டமான விஷயம். அதனால் சுக்கிரன் இருக்கும்பொழுதும் குரு இருக்கும்போதும் போதாக்குறைக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஆகும்போது சூரியனும் இருக்கிறார். எப்படி தேவகுரு குரு பிரகஸ்பதி அசரகுரு சுக்கிரன் சொல்லும்போது ராஜகிரகம், அதாவது நவகிரகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் கூட இருக்கிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சூரியன், சுக்கிரன், குரு இந்த மூணு சேர்ந்துருக்காங்க. இந்த மூணு சேர்ந்திருக்கும் போது மக்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்க போகிறாங்க. பொதுவாக அரசாங்கத்தாருக்கு நன்மை ஏற்படும். அரசாங்கத்துக்கு வந்து பல நாடுகள் பல வெளி, இப்போது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் உதவி பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடக்கும். அது இல்லாமல் இப்போது அந்த மாநிலத்துக்கெலாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து உதவி செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். இவங்க கேட்டிருக்கலாம், அவங்க தடைப்பட்டு கொடுக்க முடியாமல் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் கூட கொடுக்காம இருந்திருக்கலாம். அதெல்லாமே இப்போ இந்த நாட்களில் கொடுக்க போகிறாங்க. அப்போது பல வகையில் மக்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க போகுது. ஆன்மீகத்தில் இருக்க பெரியோர்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு அருளாளர்கள் இவங்களுக்கு மூலியமாகவே நல்ல விழிப்புணர்வு கிடைக்க போகுது மக்களுக்கு. இதெல்லாம் வந்து நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அருள் கிடைச்சி பரிபூர்ணமாக கிடைச்சி அஷ்டலட்சுமி யோகம் என்ற யோகத்தோடு விளங்கி உங்களுக்கு பலனை வாரி வழங்க போகிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. ஒரு லட்சுமி அருள் இருந்தாலே பெரிய விஷயம், அஷ்டலட்சுமி அருளும் கிடைக்க போகுது. அப்போது இந்த பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது. நான் சொல்லக்கூடிய அந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை கவனமாக கேட்டு அதனுடைய பரிகாரங்கள், இறை வழிபாடுகள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்க போகின்றது 12 ராசிகள் வழியாக சொல்ல போகிறேன். கும்பராசிக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் சொல்ல போகிறேன். அந்த வகையில் அந்த சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்துருக்கார். ஏற்கனவே 4ஆம் இடத்துல குரு வந்துட்டார், அர்த்தாஷ்டம குருவாக இருக்கார், சூரியனும் இருக்கார், சுக்கிரனும் வந்து சேர்ந்திருக்கார். பொதுவாக 4ல் ஒரு கிரகம் வரும்போது அது சொந்த வீடாக தான் இப்போ நான் சொல்லப்படுது. சுக்கிரன் வந்து சொந்த வீட்டுக்கு வரார், அப்போ நன்மை தான் செய்வார். அப்போ 4க்கு உண்டான அந்த வீடு, மனை, வாகனம் இது சொந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. உங்களுக்கு கிரகம் மற்ற கிரகங்கள் சரியில்லைனா கூட இப்போது குரு அஷ்டாஷ்டம குருவாக இருந்தாலும் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் நல்லா கேட்டுங்க, உங்கள் ராசிக்கு 2ல் ராகு 8ல் கேது இருக்காங்க. இதெல்லாமே நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்கு நல்லா இல்லை அப்படி தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் அப்போது நல்லா இல்லைன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுமா? அப்போது ஈசன் எல்லாம் வல்ல எம்பெருமான் எல்லாருக்கும் படியாள் தானே இருக்கார். கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அப்போ உள்ள காலகட்டங்கள் நான் தான் சொல்லுவேன் ஏற்கனவே, மாத கிரகங்கள் மாறிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவிகள் ஒத்தாசைகள் கிடைக்கும், பலன்கள் கண்டிப்பாக நடக்கும்னு ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளை சொல்லிட்டு வரேன். அதனால் சுக்கிர பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். ஏன்னா அந்த நாளுக்கு அந்த சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கனால வீடு மூலிமா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அந்த வீடை விற்கணும்னு கூட நினைப்பீங்க, அது முடியாமல் இருக்கும். ஆனால் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால் கண்டிப்பாக வீடை விற்றுருங்க. வீடை விட்டால் கண்டிப்பாக ஒரு தொகை வந்து சேரும். அந்த தொகையால் உங்கள் பிரச்சனைலாம் தீரும். உடம்பு நல்லா இல்லைன்னா உடம்பு சரி பண்ணிப்பீங்க, கடன் இருந்தால் கடனை கொடுத்துருவீங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, நிம்மதியாக இருப்பீங்க. அதுதானே. அப்போது அந்த சுக்கிர பெயர்ச்சியால் நன்மை நடக்கும். வாகனம் வாங்குவீங்க, பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் மாற்றுவீங்க, இது மாதிரிலாம் நடக்கும். இடம் வாங்கி போட்டு வச்சுருப்பீங்க, அந்த இடம் விற்காமல் இருக்கும், அது விற்றுரும். இல்லைன்னா அந்த இடத்துல வீடு கட்டணும்னு நினைப்பீங்க, அதுக்கு வீடு கட்டிடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. அது இல்லாமல் அவருடைய பார்வை 10ஆம் இடத்தை விழறனால தொழில், உத்தியோக, வியாபாரம், உங்களுக்கு உத்தியோகத்து மூலிமா கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், இது மூணுமே கண்டிப்பாக கிடைக்கக்கூடியது கும்பராசிக்கு. வேலையில் இருந்தீங்கன்னா இந்த வேலை பிடிக்கலன்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒருத்தர் வந்து எப்பா இந்த கம்பெனியில் வேலை இருக்குது, நல்ல வேலை, போயிடுவோம், நல்ல சம்பளமும் அதிகமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் இடம் மாறணும், ஓகே போயிட்டு வாங்க. அதே மாதிரி தொழிலும் அந்த மாதிரி இடம் மாற்றமும் கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி அடையும். வியாபாரமும் இடம் மாற்றதுனால வளர்ச்சி அடையும். இது கண்டிப்பாக கும்பராசிக்கு நடக்க போகுது. எப்பவுமே ஒரு மாற்றம் நடக்கும்போது தான் அந்த ஏமாற்றங்கள் வந்து நல்ல விஷயமாக மாறி தோல்வி வந்து வெற்றியாக மாறும். இதுதான் ஒரு விஷயம். இது ஒரு பரிகாரம் தான். நம்ம அந்த கஷ்டப்பட்டுனே இருப்போம், அந்த இடத்த விட்டு மாற்றோம்னா நல்லாயிடும். அதுதான் விஷயம். இதுதான் சூட்சமான பரிகாரம். அப்போது 10ஆம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து இந்த மாற்றங்களால் மாறுதல்களால் நன்மை நடக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க பயப்பட வேணாம். இந்த கும்பராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லதான் செய்வார், நட்பு கிரகம் தான், கண்டிப்பாக நல்லமே தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நல்லா கேட்டுங்க. கடலில் இருந்து வந்தவர் யார்? தன்வந்திரி பகவான். அந்த தன்வந்திரி பகவானை வணங்கிட்டு வாங்க, நோய் நொடியெல்லாம் குணமாடி. இப்போ உள்ள காலங்கள்லாம் உங்களுக்கு கும்பராசிக்கு அப்படி தான் இருக்கும். அப்போது தன்வந்திரி பகவானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா வசதி இருக்கவங்க தன்வந்திரி ஹோமம் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா தன்வந்திரி பெருமானை வணங்கிட்டு வாங்க. அவர் ஒரு சித்தராக கூட சொல்லப்படுகிறார். அவர் வந்து பெருமாளுடைய அம்சம் தான். அவர் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நோய் நொடிலாம் நிவர்த்தி ஆகும், கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் வீர ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயரில் வீர ஆஞ்சநேயர்னு சொல்லப்படுறார். அவர் வணங்கிட்டு வாங்க. அவர் வடக்கு பார்த்துருவார். வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் வணங்குறது ரொம்ப விசேஷம். அது மாதிரி வடக்கு பார்த்த ஆஞ்சநேயர் எங்கே இருந்தாலும் அவர் வழிபட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் நன்மைக்கு நடக்கும். உங்களுடைய ஏமாற்றங்கள்லாம் வந்து நல்ல லாபகரமாக மாற்றப்படும், தோல்வி வந்து வெற்றியாக்கப்படும், இப்படிலாம் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வயதில் முதிர்ந்த பெண்கள், முதியோர், அதாவது சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அதில் வந்து பெண்கள் வகையில் இருப்பாங்க, நடக்க முடியாமல் இருப்பாங்க, ரொம்ப நிறைய உதவி பண்ணியிருப்பாங்க எல்லாருக்கும். ஆனால் அவங்களுக்கு யாரும் உதவி பண்ண இருப்பாங்க, அவங்கள தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் முதியோருக்கு உதவி பண்ணலாம். பொதுவாகவே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முதியோர்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணலாம். இது பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் மாத்திரை மருந்து வாங்கி கொடுங்க. கும்பராசிக்கு இதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் அந்த நோயாளியாக இருப்பாங்க இல்லையா, பிச்சைக்காரங்க முடியாமல் இருப்பாங்க, ஒரு மாத்திரை மருந்து கூட வழி இல்லைன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அது மாதிரி வாங்கி கொடுக்கும்போது நன்மை நடக்கும். இதெல்லாம் வந்து சூட்சுமமான பரிகாரமாக சொல்லப்படுது. அதனால் கும்பராசிக்கு வந்து இப்போது நேரங்காலம் சரியில்லைன்னா கூட இந்த சுக்கிர பெயர்ச்சியால் இந்த ஒரு மாத கால பலன்கள் வந்து உங்களுக்கு நன்மையாக தான் நடக்க போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.